வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதன்கிழமை மே மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி காலை 7:40 வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:12 வரை ஆயுள்யம் நட்சத்திரம், பின் மகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரம் மற்றும் மூலம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய்.
இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவினர்களிடத்தில் புரிதல் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செய்யும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் ஆதாயம் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பாசம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களை குறை சொல்வதை தவிர்ப்பது நல்லது. கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துவது நல்லது. மனம் விட்டு பேசுவதின் மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் நற்செயல் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரிய தொடர்பான செலவுகள் உண்டாகும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. கன்னி ராசிக்காரர்களுக்கு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். உடனிருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதுவிதமான சிந்தனைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உண்டாக்கும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் உண்டாகும். இன்றைய நாள் சலனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். வெளி வட்டார மதிப்பு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளிப்படையான பேச்சுக்களால் நெருக்கடிகள் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார ரீதியாக முயற்சிகளில் விவேகம் வேண்டும். கல்வி கற்கும் திறனில் மாற்றம் உண்டாகும். கூட்டாளிகளின் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. எந்த ஒரு செயலிலும் அவசரமின்றி செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்திருந்த தனவரவுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் ஆசைகள் மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதுவிதமான ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.